என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 126:1 வாசித்து பாருங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். ஆமென் சொல்லுங்களேன். யூதாவின் ஜனங்கள் பாபிலோனிய சிறையிலிருந்து திரும்பி வந்த வேளையிலே பாடின அரகோனா சங்கீதமாய் மேற்குறிக்கப்பட்ட இந்த சங்கீதம் காணப்படுகிறது. 70 வருடம் அடிமைத்தனம் முடிவுக்கு வந்தது. அவர்களுக்கு சொப்பனம் போல நம்பக்கூடாததாகவும் ஆச்சரியமாகவும் காணப்பட்டதாம். பாபிலோனிய சிறையிருப்பு முடிவுக்கு வரும் என்ற வாக்குத்தத்தத்தை அறிந்தவர்கள், ஆனால் அது திடீரென்று நடந்த வேளையில் அவர்கள் வாய் நகைப்பினாலும் நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்ததாம். தெற்கத்தி வெள்ளங்கள் திருப்பது போல கர்த்தருடைய சிறையிருப்பை திருப்பினார். அவர்களால் அதை நம்பக்கூடாத ஆச்சரியமாக இருந்ததாம். என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் தான் அப்படி செய்யும். கர்த்தர் உங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிற வேளை வந்திருக்கிறது. சங்கீதக்காரர் தாவீது சொல்ல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலம் குறித்த நேரம் வந்தது என்று சொல்கிறார். சிறையிருப்பை மாற்றுவதற்காக கர்த்தர் ஒரு காலத்தையும் ஒரு நேரத்தையும் வைத்திருக்கிறார். அந்த வேளையில் நீங்கள் ஆச்சரியப்படும் விதத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஒருவேளை பலவிதமான தேவைகளாக இருக்கலாம், பற்றாக்குறையாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பாவத்தின் சிறையா இருக்கலாம், வியாதியின் சிறையா இருக்கலாம், ஏதோ ஒரு சிறையிருப்பு. கர்த்தர் சொல்கிறார், குமாரன் விடுதலையாக்கின ஜனங்கள் மெய்யாகவே விடுதலையாகுவார்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் சிறையிருப்புகள் அத்தனை கர்த்தர் மாற்றப் போகிறார். தெற்கத்தி வெள்ளங்கள் திருப்பது போல கர்த்தர் உங்கள் சிறையிருப்புகள் அத்தனையும் மாற்றப் போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு, உன் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு, உன் வேலையில் இருக்கிற சிறையிருப்பு, உன் தொழில் வியாபாரத்தில் இருக்கிற சிறையிருப்பு, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறையிருப்பு, ஊழியத்தில் இருக்கிற சிறையிருப்பு, நீ என்னென்ன சிறையிருப்புகள் காண்கிறாய் அத்தனை சிறையிருப்புகளை கர்த்தர் ஒரு நொடி பொழுதிலே காணப்போகிறாய். சொப்பனம் போல அவர்கள் நம்பக்கூடாத ஆச்சரியமாக இருந்தது போல அப்படிப்பட்ட ஆச்சரியத்தை அற்புதத்தை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய போகிறார். நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம் நடக்க போகிறது. கர்த்தர் உனக்கென்று ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே இது எப்படி நடந்ததுன்னு சொல்லி ஆச்சரியப்படத்தக்கதாக ஒரு அற்புதத்தை நீ காணப்போகிறாய். இந்த காரியம் எப்படி நடந்தது, எப்போ நடக்கும் சொல்லி நீ காத்து கொண்டிருக்கிறையா? அந்த காரியத்தை கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றி இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உன் குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உன் வேலையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உன் தொழில ஒரு அற்புதத்தை செய்ய போறார். உன் ஊழியத்தின் பாதையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறார்.
உன் கண்களே நம்ப முடியாத காரியத்தை பார்க்க பொழுது, ஆமென் சொல்லுங்களேன், உன் கண்கள் ஆச்சரியப்பட்டு பார்க்க போற காரியம் நேரம் வந்திருக்கிறது. அந்த நாள் கர்த்தர் சமீபித்து வைத்திருக்கிற அந்த நாள் இந்த நாளாக இருக்கும். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் சிறையிருப்புகள் அத்தனை கர்த்தர் மாற்றப் போகிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், விசேஷமா இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில் என்னென்ன சிறையிருப்புகள் இருக்குதோ, கர்த்தர் இன்றைக்கு அந்த சிறையிருப்பை மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பது போல, சொப்பனம் காண்கிறது போல இருந்தது போல, தெற்கத்தி வெள்ளம் திருப்பது போல, கர்த்தர் உம்முடைய பிள்ளையுடைய சிறையிருப்புகள் அத்தனையும் நீர் திருப்புவதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய அத்தனை சிறையிருப்பை மாற்றி உங்க கண்கள் ஆச்சரியப்பட்டு போக ஒரு அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். God bless you.